வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இப்போ டைம் 10:30, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைம். ஸோ என்ன பிரேக்ஃபாஸ்ட்னா, நான் ஆல்ரெடி 2 டேஸ்க்கு ஆகிற மாதிரி கம்மங்கூழ் ரெடி பண்ணிட்டேன். சைட் டிஷ் இருந்துச்சு. ஒரு 3:45 ஆயிடுச்சு. போயிட்டு வந்து ஒரு சிம்பிளி லஞ்ச் பண்ணேன். இன்றைக்கி 15/6/2024 சனிக்கிழமை. ஸோ வெளியில் போயிட்டு வந்தனால டயர்ட் ஆகிட்டேன். பாத்திரம் விளக்கல இன்னும். ஸோ வந்த உடனே அவசரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒயிட் ரைஸ் அண்ட் இருந்த புடலங்காய். நான் ஷாப்புக்கும் எதுவும் போகவே இல்லை. ஸோ சண்டேன்றதுனால நான்வெஜ் ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு நான் போகவே இல்லை. ஸோ புடலங்காய் கறி வச்சுட்டு ஏதாவது தயிர் இருக்குது, அதுக்கப்புறம் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு சைட் டிஷ்க்கு வந்து எல்லாம் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு சைட் டிஷ் கேர்ள்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது இல்லைன்னா இறங்காது. ஆக்சுவலாக பொரியல் இல்லாமல் எனக்கு சாப்பாடு இறங்கலைங்க. சாப்பிட்டுட்டு தான் பேசுகிறேன். அண்ட் சுட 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 நம்ம அம்மா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அரிசிங்க, அது தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஊர்லேருந்து நான் ஒரு 10 கிலோ 15 கிலோ எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ என்ன மாதிரி யார் யாருன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். சூடாக சாப்பாட்டில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இருக்கிற சைடிஷ் சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையோ, சைடிஷ் நல்லா.